தமிழர் தானே, சரியா ஆளல. E P S தமிழர் தானே, சரியா ஆளல. ஆளல. என் சித்தப்பன் தவறு செய்யறான்டா, நான் சொல்றேன் என்ன சித்தப்பா ஆட்சி பண்ற, அப்படி பண்ணுன்னு. இப்ப நாங்க சொல்லல, ஆட்சியின் வரைவுல பதினொன்னாம் வகுப்ப பொதுத்தேர்வா கொண்டு வருவோம்னு. இந்த இன்னொரு சித்தப்பன் செங்கோட்டையன் நடத்திக்கிட்டு இருக்காருல்ல, நீண்ட காலமா பேசி வந்தேன். கல்வியை தரப்படுத்திடுவேன், சரியாக சமமாக அனைவருக்கும் கொண்டாந்துருவேன். முதலமைச்சர் மகனோ, அமைச்சர் மகனோ, அரசு அதிகாரிகள் மகனோ, அரசு கல்லூரி அரசு பள்ளிகள் படிக்கிற வேலை செய்கிற பேராசிரியர் பெருமக்களின் பிள்ளைகளோ அரசு பள்ளி கல்லூரியில் தான் படிக்க வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டு வருவேன். இப்ப பாரு, அடுத்த வாரத்துல வரப்போகுது சட்டம். வேணா வேணா போய் இன்னைக்கு ராத்திரியே போய் மக்கள் அரசு டாட் காம் அதுல தட்டி பாரு, ஆட்சி வரைவுல கொடுத்துருக்கனா இல்லையா? நான் சொல்றேன் என் சித்தப்பன் நல்லா இல்ல, பெரிய பையன் சரியா ஆட்சி இல்லை, நானும் சொல்றேன் திருத்திக்கிறேன். நீ யாரு கேட்கிறேன்? நீ போட, உன் வீட்டுல ஒட்டடை அடிக்கிறா, என் வீட்டுல நான் பாத்துக்கிறேன், நீ போட. உங்க அப்பன் நல்லவன் சொல்லு, எங்க அப்பன் சரியில்லைன்னு சொல்ல ஒரு யோக்கியதை உனக்கு கிடையாது. இவ்வளவு கூட்டத்துல இந்த நாட்டை தலைமையேற்று வழிநடத்தி நல்லாட்சி கொடுக்கறதுக்கு ஒருத்தனு கூட வாட அறிவு இல்லை, தகுதி இல்லை. அவர் நல்லவர். அப்ப இங்க இருக்கிற எட்டு கோடி மக்களும் என்ன கேட பயல்களா? எட்டு கோடி மக்களும் திருட்டு பயல்களா? நல்லவன் இல்லையா? நல்லவர் நல்ல கண்ணை விட நல்லவரா அப்படின்னா எவனுமே கிடையாது இந்தியாவில். எங்க தகப்பன் நம்ம ஆழ்வாரை விட நல்லவனா? எவனுமே கிடையாது உலகத்துல. சிபிஎஸ்சின்னு ஒரு பள்ளி கொண்டாந்துருக்கான், சிபிஎஸ்சி பள்ளி. அது என்னன்னு பாரு, இதுல போய் படிக்குது என் பிள்ளை. ஒரே கல்வி முறை. நான் ஏன் ஏற்காம எதிர்க்கிறேன்? ஏன் எதிர்க்கிறேன்? நான் வல்லபாய் பட்டேல படிக்க வைப்பா, என் பாட்டை வஉசியை படிக்க வைப்பியா? அதான் அங்க இருக்கிற பிரச்சனை, அதான் அங்க இருக்கிற பிரச்சனை. பாலகங்காதர திலகரை படிக்க வைப்ப, எங்க தாத்தா காயிதே மில்லத்தை படிக்க வைப்பியா? எங்க காமராஜ படிக்க வைப்பியா? எங்க கக்கனை சொல்லி தருவியா? ரெட்டமலை சீனிவாசன் அயோத்திதாசரை எனக்கு படிக்க வைப்பியா? அறிமுகப்படுத்துவியா? எப்படி இருக்கு? நேதாஜியை படிக்க வைப்ப, எங்க தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவரை படிக்க வைப்பியா? சான்சிராணி லட்சுமிபாய் பாடத்திட்டத்தில் இருக்கும் என் வீரப்பாட்டி வேலுநாச்சியார் இருப்பாவா? இதான் என் கேள்வி. இருக்கா? வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் தங்களுக்கான வரலாறை ஒரு நாள் தாங்களே எழுதுவார்கள் என்று புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு. அது நடக்கும். ஒரே வரிங்கிற, ஒரே கல்விங்கிற, எங்களுக்கு ஒரே சொரியா இருக்கு. என்ன என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனை? ஏன் மாட்டுக்கறி திங்காதேன்றான். இவன் எல்லாம் கறிக்கு போடுறது முஸ்லிமுக்காக போட்டாங்கிறான், மொத்தமா போட்டான். இந்தியாவில் இருக்கிற எல்லா உழவர் குடிமக்களும் சாகணும், அதுக்கான வேலை அது. பசு வதைங்கிறான். இது பசுவா? என் பசுவையெல்லாம் வதைத்து கொலை செய்தவர்களே இவர்கள் தான். இது சீம பசு, இது பசு இல்ல, பசு மாதிரி ஒன்று.
நல்லா கவனிச்சுக்கணும் இத. ஒரு பந்தயம் நமக்குள்ள, என்னுடைய நாட்டு பசு, அதுதான் கோமாதா. இது வெறும் கேடுகட்ட மாதா இது, புரியுதா உங்களுக்கு? இது கோமாதா. இது என் மாடு பார்க்கவே அழகா இருக்கும், அதுக்கு ஒரு திமிழ் இருக்கும், இதுக்கு ஒண்ணும் இருக்காது, சிமெண்ட் போட்டு தெரிஞ்ச ரோடு மாதிரி இருக்கும். இந்த பொண்ணை போய் பாரு. என் மாட்டுல, நாட்டு மாட்டுல கண்ணு குடிச்சு என் கண்ணுக்குட்டியை கட்டி போடுறேன். செர்சி மாடு சீமா பசுல க பால் குடிக்கிற கண்ணுக்குட்டியும் விடுறேன். என் கண்ணுக்குட்டியை அவுத்து விடுறேன். ஒரு இடத்துல நின்றுச்சுன்னா என்னை அங்கிருந்து செருப்பு கழட்டி அடி. இங்க ஓடும், அங்க ஓடும், அங்க துள்ளும், இங்க துள்ளும். அதனாலதான் என்ன சொல்றான் என் பாட்டங்க, இளங்கன்று பயறியாதுங்கிறான். மா அங்கிட்டு துள்ளும், இங்கிட்டு துள்ளும், இங்கிட்டு துள்ளும். செர்சி மாட்டு கண்ணுக்குட்டி அவுத்து விடு நகர்ந்துருச்சுன்னா என்னை நாலு அடி செருப்பாங்க. எதுடா பசு? எது பசு? இந்த சீம பசை காப்பாத்துறதுக்கு பசு அது. முத கொசுவை ஒளி ராஜா, அப்புறம் பசுவை காப்பாத்து ராஜா. நீ டேய் சோற போடுங்கிறா எங்களுக்கு, சோற போடுங்க. ஏடா பிளாஸ்டிக் முட்டை கொசு இந்த ஆந்திரா தெலுங்கானால கதறான். ஹைதராபாத்ல பிளாஸ்டிக் அரிசி வந்துருச்சு ஐயோ, பிளாஸ்டிக் அரிசி வந்துருச்சு ஐயோன்றான். எல்லாம் பாரு, இங்க திருப்பத்தூர் இதுல எல்லாம் நம்ம பகுதி பூரா வந்துருச்சு. திருப்பூர் எல்லாம் பிளாஸ்டிக் முட்டை, பிளாஸ்டிக் பச்சை மிளகா, பிளாஸ்டிக் வெங்காயம், பிளாஸ்டிக் கறி, ஆட்டுக்கறியே பிளாஸ்டிக் வந்துருச்சு. அதுக்கு தான் மாட்டுக்கறியை தடை பண்றேன். பிளாஸ்டிக்கு அரிசி எல்லாம் பிளாஸ்டிக். இப்ப என்ன கேட்கிறேன், இந்த நாட்டுக்குள்ள இதெல்லாம் வந்து பிளாஸ்டிக்ல விற்கப்படுதே, இதை நாட்டை ஆளுகிற ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? எப்படி தெரியும்? நாட்டுக்குள்ள இருந்தா தானே தெரியும். ம் எங்க ஊர்ல ஒரு இடத்துல நிக்காதவனே ஓடு காலி பையன் நாடு மாதிரி பையன் பையன். அது மாதிரி ஒரு ஒரு இடத்துல நிக்கிறது கிடையாது. அங்க போய் ஜப்பான்ல போயிட்டு வாங்க எங்க ஊர்ல வந்து வியாபாரம் பண்ணுங்க, அங்க இந்த ரஷ்யால போயிட்டு வாங்க எங்க ஊர்ல வந்து கடையை தரங்க, நாங்க நாங்க எங்க போறது? ஒரு சுத்த பைத்தியக்காரத்தனம். நான் நூத்தி முப்பது கோடி மக்களுக்கு நீருக்கும் சோறுக்கும் என்ன திட்டம் இருக்கு? என்ன திட்டம் இருக்கு? பிளாஸ்டிக் அரிசி, பிளாஸ்டிக் முட்டைக்கோசு, பிளாஸ்டிக் முட்டை, பிளாஸ்டிக் பச்சை மிளகா, பிளாஸ்டிக் கறி, பிளாஸ்டிக் அரிசி வந்து கொண்டு இருக்கிற நேரத்தில் என்ன எங்க போயிட்டு இருக்கு இந்த நாடு? எப்படி வாழ போறோம்? இதுல கறிக்கு தடை என்பது எதற்காக? இஸ்லாமிய மக்களுக்காக கொண்டு வரப்பட்டது என்பதை எதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறோம்? இந்த நோன்பு காலத்தில் அந்த சட்டத்தை கொண்டு வருது. பசு புனிதம் என்று சொல்லிக் கொண்டிருந்தவன் ஒட்டகத்திற்காக தடை போட்டான். ஒட்டகம் இஸ்லாமிய மக்களின் கறியாக அந்த பக்ரீத் அன்னைக்கு குர்பானி கொடுக்குறான், அதனால போடுறா தடைங்கிறான். இதை நுட்பமா விளங்கிறோம். எல்லா உயிர்கள் மேல கருணைனா பன்னி மேல ஏன் போடல? ஏன் போடல? எனக்கு நீ பன்னியை கொண்டு கறி அனுப்புற எப்படி?
பன்னி இஸ்லாமிய மக்கள் சாப்பிட மாட்டாங்க, அதனால அதுக்கு தடை பண்ணி தேவையில்லை. இதனாலதான் நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம், இது மாட்டு கறியா உன் மத வெறியா என்ற கேள்வியை நம்ம எழுப்புறோம். இதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள், என் தம்பி தங்கைகள், எதிர்கால தமிழ் சமூகத்தை வலிமை மிக்க வளமை மிக்க தமிழ் சமூகமாக மாற்றி படைக்க காத்து நிற்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள் புரிந்து கொள்ளணும். கறிக்காக மாட்டை வாங்கக்கூடாது, விற்கக்கூடாது. இதான் இதை வகைப்படுத்துறோம், முறைப்படுத்துறோம், ஒரு நெறிப்படுத்துறோம் இந்த சந்தையை. கறிக்காக இந்த மாடு வாங்கப்படுகிறது என்பதை எப்படி கண்டறிவீர்கள்? நான் உழவுக்கு வாங்கலாம், வண்டி மாட்டுக்காக வாங்கலாம், இல்லை அந்த சாணத்தை பயன்படுத்தி உரம் தயாரிப்பதற்காக உரத்துக்காக இந்த மாட்டை வாங்கலாம். ஆனால் இது கறிக்காகத்தான் வாங்கப்படுகிறது என்று என்னை கைது செய்து நீ ஆயுள் தண்டனை கொடுக்கிற குஜராத்ல. இப்ப சீமான பிடிக்கலன்னா ஒரு மாட்டை கட்டி போட்டு இந்த மாட்டை கறிக்காக வாங்கிட்டாருன்னு தூக்கி உள்ள போடலாம். எப்படி இருக்கு பாரு. இப்ப கறிக்காக மாடு வாங்கவோ விற்கவோ கூடாது என்றால் மாடு வாங்கவோ விற்கவோ முடியாது என்ற நிலை உருவாகுமானால் யாரும் மாடு வளர்ப்பார்கள்? மாட்டையே அழித்து முடிப்பதற்கான வேலை நடக்கிறது. பாலின் சந்தை மதிப்பு பல லட்சக்கணக்கான கோடிகள். இதற்கு பெரும் முதலாளிகளை அந்த தொழிலில் அந்த வர்த்தகத்தில் இறக்குவதற்கு கார்பரேட்டுகளின் கைக்கூலியான இந்த அரசு மாடுகளை ஒழிக்க நினைக்குது. இயற்கை உரத்திலிருந்து வேளாண்குடி மக்களை வெளியேற்றி ரசாயன உரங்களை சந்தைப்படுத்துவதற்கு நாட்டு மாடுகளை ஒழிக்க நினைக்குது. இந்த ஜல்லிக்கட்டுக்கு தடையை போட்டு முடிக்க நினைச்சது, அது முடியாதவொடனே வேற வழியில திரும்புறான். எப்படி நாம இலவசம் இலவசம்னா அதை விட்டுட்டு விலையில்லா மடிக்கணினி விலையில்லா சைக்கிள்னானோ அப்படி வேற வழியில வர்றான். இந்த மீத்தேன் எடுக்காத என்னன்னா ஹைட்ரோ கார்பன் வந்தான்ல, அது போல இந்த மாடுகள் ஒளிந்தால் வேளாண்மை ஒளிஞ்சிரும், சிற்றூர்களின் பொருளாதாரம் தகர்க்கப்படும், அந்த கிராம மக்கள் தற்சார்பு பொருளாதாரத்தை சார்ந்திருப்பார்கள். நான் நான் கீரை வித்து கல்லூரிக்கு போகும்போது அகத்திக்கீரையை ஒடிப்போம். சைக்கிள்ல கட்டிக்கிட்டு எங்க அம்மாவை முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு பெரிய இதுல சைக்கிள் டியூப்பை போட்டு கட்டிக்கிட்டு போவோம். புதூர் இளையாங்குள்ள போய் கடைகளில் போடுவோம். எங்க ஐயா சிக்கன் தரு மரைக்கார் கடையில் போட்டுருவோம். தான் சாயந்தரம் திரும்பி வரும்போது வித்துட்டு காசு கொடுப்பாங்க. விடுமுறை நாள்கள்ல நான் எங்க அம்மாவும் தெரு தெருவா புதூர்ல போய் கீரை கட்டுக்கு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபான்னு விற்போம். கத்தரிக்காய் அது மாதிரி விற்போம், வெண்டைக்காயை விற்போம், தக்காளியை விற்போம். இதுக்கு பேர் என்ன? தற்சார்பு. என் கிராமத்துல என் மக்களுக்கு தேவையானதை என் நிலத்திலிருந்தே கொண்டு போய் சேர்த்து நானும் வாழ்வேன், அவனுக்கு உணவு தேவை கொடுப்பேன். இதுதான் தற்சார்பு, சிற்றூர்களின் பொருளாதாரம். இதை காலி பண்ணிடுவான் மாடை ஒழிச்சிட்டாங்க. நீ என்னமா முஸ்லீம் மக்களுக்கு கறின்னு, உனக்கு சோறே நம்ம போகுது, இல்லை கறி என்ன? இதை புரிஞ்சுக்கணும்.